சிந்திக்கணும். இந்த சிந்திக்கிறது அப்படிங்கிறது புதன். அப்ப இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, சரஸ்வதி கட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சிந்தனை வந்து தெளிவில்லாம போயிடும். தேவையில்லாம இவர் வந்து எப்படி சொல்றது, லாஸ் ஆகிற சிந்தனையிலேயே போய் மாட்டுவார். இவர் போய் தொட்டா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்டமாயிடும். நட்டமாகுதா சார்? சிவனேன்னு இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. உண்மையா இல்லையா?
ராசி இல்லாதவங்கிற பேரை எடுக்கிற மாதிரி வந்துடும் போல் இருக்கு சார்.
ஓகே, அதை சொல்லக்கூடாது சார், சொல்லக்கூடாது, பட் அந்த மாதிரிதான்.
நம்ம போய் பாக்குறவங்க பார்த்தா என்னடா இவன் எல்லாத்துலயுமே ஃபெயிலியர் ஆகுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுதாப அலை மாதிரி கொண்டு போறாங்க சார். ரொம்ப சங்கடமா இருக்கு சார்.
அதான் சரி பண்ணிக்கலாம் சார், சரி பண்ணிக்கலாம்.
ஒரு போன வாரத்துல வந்துங்க சார், நம்ம பைபாஸ்ல நாலு பக்கமும் டிராபிக் ஜாம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூழல் இருந்ததுங்க சார்.
அதான் அதான் பாத்துக்கலாம் சார், சரி பண்ணிக்கலாம் சார். இன்னைக்கு நிறைய உங்களுக்கு மாற்றம் வரப்போகுது சார். நிறைய புதுசு நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லாமே கிளாஸ்ல வரப்போகுது பாருங்க.